அதாவது இப்போ புதுசா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு சண்டை இருக்கு, அந்த ஒரு கிளாஷ் இருக்குன்னு நடக்குது. பட் ரீ ரிலீஸ்க்குமே இப்படி ஒரு விஷயம் ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இன்னுமே அவ்வளோ வரவேற்பு இருக்கா?
அவர் இதை தண்ணி போட்டு வந்திருப்பார். அந்த நேரத்தில் வந்து விஜயை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிருப்பார். அப்படிதான். ஆனால் ஒரு அநாகரிகமான கூட்டம் வந்து வளர்ந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அறிவில் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு தமிழ்நாடு. இந்த ரசிக மனப்பான்மையோடு நீங்கள் ஒரு கூட்டம் அங்கே வந்துகிட்டே இருக்கு. இந்த கூட்டம் வந்து கற்காலத்தை நோக்கி திரும்பி போயிட்டு இருக்காங்க.
நல்ல கதைகள் இப்போ வரது வந்து குறைஞ்சிடுச்சு. அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் மூவிஸ் வர்றது வந்து பயங்கரமா குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்களா மக்கள்?
முன்னெல்லாம் அந்த திரைக்கதைங்கிறது அப்படியே அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும். இன்றைக்கி அப்படிப்பட்ட திரைக்கதை வல்லுநர்கள்லாம் இங்கே யாருமே கிடையாது.
என்ன குட் பேட் அக்லியில வந்துட்டு குண்டூர் காரம்ல நடிச்சிருந்த ஸ்ரீலீலா அவங்கள தான் வந்துட்டு அஜித்துக்கு பேரா கேட்டிருக்காங்க அப்படி. ஆனா அவங்க வந்து கோட் திரைப்படத்துல ஒரு பாடலுக்கு மட்டும் ஆட கேட்டிருந்தாங்க. பட் ஆனா அவங்க ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டில் நம்ம போய் பர்மனெண்ட்டாக நடிக்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து அடுத்தடுத்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து வந்தோம்னா ஒரு 5 வருஷம் நம்ம தாக்கு பிடிக்கலாங்கிற கணக்கெல்லாம் அவங்களுக்கு இருக்கும் போல இருக்கு.
ஸோ அஜித்துடைய அரசியல் வரவு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து சொல்ல வந்தா நல்லா இருக்கும்.
அஜித்தெல்லாம் வரவே மாட்டாருங்க. அவருடைய குணத்துக்கெல்லாம் அரசியல் செட்டே ஆகாது. அவரால் இங்கே இந்த சினிமா ரசிகர்களையே சமாளிக்க முடியல. எண்ணம் வந்து Jayalalitha அம்மாவுக்கு இருந்துச்சு, அஜித்தை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருந்துச்சு. அவங்க சொல்லியே கேட்காத ஒரே ஆள் அவர் தான்.
விஷால் அவர்கள் வந்துட்டு அண்ணாமலையோட பயோபிக்ல நடிக்கிறாரா? அவரை பத்தின படம் எடுக்கிறது உண்மைதானா?
விஷால் அண்மை காலமாக பேசுகிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒருத்தர் அவ்வளோ பேச முடியுமா? ஸோ அதனால் வந்து அவருக்கு நிச்சயமாக ஒரு தேசிய கட்சி அவர் பின்னால் இருக்குங்கிற மாதிரி நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தோம். அது பிஜேபியாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி பூனைக்குட்டி வெளியில் வந்த மாதிரி இந்த தகவல் நமக்கு கிடைச்சிது.
வணக்கம் வந்தனன் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம். சிறப்பு.
புது படங்களை விட இப்போ வந்து ரீ ரிலீஸ் படங்களுக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்க மாதிரி. ஏன்னா இப்போ கில்லிக்கு வந்துட்டு இன்னுமே படங்கள் பார்த்துட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க கூட்டம் கூட்டமா. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா அஜித்துடைய ரசிகர் ஒருத்தர் வந்து கில்லி போஸ்டரை கிழிச்ச ஒரு சம்பவம் வந்துட்டு இவங்களையும் கோவப்படுத்தி அவங்களையும், அதாவது இப்போ புதுசா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு சண்டை இருக்கு, அந்த ஒரு கிளாஷ் இருக்குன்னு நடக்குது. பட் ரீ ரிலீஸ்க்குமே இப்படி ஒரு விஷயம் ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இன்னுமே அவ்வளோ வரவேற்பு இருக்கா?
இல்லை, படத்துக்காக நடக்கிற சண்டை இல்லைல்ல அது. அவர் இதை தண்ணி போட்டு வந்திருப்பார். அந்த நேரத்தில் வந்து விஜயை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிருப்பார். அப்படிதான். அதான் இப்போ தியேட்டருக்கு வர்ற கூட்டம், இப்போ இந்த ரசிகர்கள் ajith விஜய் ரசிகர்களை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த தியேட்டரில் வந்து கலாட்டா பண்ணுற கோஷ்டி ஒன்று இருக்குல்ல, இவங்க சும்மா ஜஸ்ட்டு பிக்னிக் போகிற மாதிரி தான் வராங்க தியேட்டருக்கு.
ஓகே.
படம் பார்த்து அதை ரசித்து அதை கைத்தட்டணும், நம்ம ரசித்த ஒரு ஹீரோ வந்து அங்கே இருக்கார், அவரை பார்த்து விசில் அடிக்கணும்லாம் வர்ற கூட்டம் இல்லை அது. கலவரம் பண்ணுற கூட்டத்தை சொல்கிறேன்.
புரியுது.
அவங்க என்னென்னா அப்படியே ஒரு கேங் மனப்பான்மையோடு அப்படியே வந்து அந்த இடத்த வந்து குதூகலமாக அவங்க மாற்றிக்கிறாங்க. ஸோ அதுக்காக வர்றது தான். வரும்போது தாக சாந்தியோடு வந்து அது செய்கிற விளைவு அவன் செய்யலை, அது உள்ளே போனது வந்து செய்யுது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ அந்த பொம்மையை பார்க்கும்போது அது விஜயவே பார்த்த மாதிரி அவன் டென்ஷன் ஆகி சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிக்கிறான், உடைக்கிறான். ஸோ அதுதான் அது. ஆனால் ஒரு அநாகரிகமான கூட்டம் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அறிவில் வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு தமிழ்நாடு. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு வந்து ஒரு மிகச்சிறந்த இடத்தை நோக்கி போயிட்டுருக்கு.
ம்.
இந்த ரசிக மனப்பான்மையோடு நீங்கள் ஒரு கூட்டம் அங்கே வந்துகிட்டே இருக்குது. இந்த கூட்டம் வந்து கற்காலத்தை நோக்கி திரும்பி போயிட்டு இருக்கான். ஃபார்வேர்டில் போகாமல் பேக்வேர்டில் போயிட்டு இருக்கான். ஸோ அதை தவிர்க்கவே முடியாது. எவ்வளவோ நம்ம பேசுகிறோம், பார்க்குறோம், ஏன் இப்படி இருக்காங்கங்கிற ஒரு கவலையும் கேள்வியும் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அதை எல்லா காலத்துலேயும் இவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க அந்த கேள்வி.
Okay sir. இது விஜய் அஜித் இந்த கிளாஷை தாண்டி நான் சொன்ன மாதிரி ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கலாம். வாரணமாயிரம் ஆகட்டும், விண்ணை தாண்டி வருவாய் ஆகட்டும், கில்லி, இப்போ அந்த மாதிரி படங்கள் வந்து ரீ ரிலீஸ் படங்களை இப்போ பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது பல தடவை டிவியில பார்த்தாலுமே வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது இன்னுமே அவங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அந்த ஸ்க்ரீன் ஃபீல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கதைகள் இப்போ வரது வந்து குறைஞ்சிடுச்சு. அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் மூவிஸ் வரது வந்து பயங்கரமா குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்களா மக்கள்?
உள்ளபடியே அதுதான். ஏன்னா இப்போ வர்ற படங்கள்லாம் ரொம்ப லைட்டர் வெயினாக வந்துடுது.
ம்.
முன்னெல்லாம் அந்த திரைக்கதைங்கிறது அப்படியே அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும். இன்றைக்கி அப்படிப்பட்ட திரைக்கதை வல்லுநர்கள்லாம் இங்கே யாருமே கிடையாது.
ம்.
எதுக்காக பாக்கியராஜ காலம் முழுக்க பாராட்டிகிட்டே இருக்கோம்னா அந்த ஸ்க்ரீன் பிளே தான். அவரை வந்து எல்லா மேடைகள்லேயும் அவர் வந்து உட்காந்தோன்னு இந்தியாவிலேயே இவரை மாதிரி ஒரு திரைக்கதை ஆசிரியர் கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் கேட்டு கேட்டு 1,00,000 தடவை கேட்டிருப்பார். என்னடா சொன்னதையே சொல்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தோணுனா கூட உண்மை அதுதானே. ஸோ அந்த மாதிரி உள்ளவர்கள்லாம் இங்கே இல்லை. அந்த இப்போ அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுதுன்னா, நாம் எழுதுறது தான், நீ பார்த்தா பாரு பார்க்காட்டி போங்கிற மாதிரி எழுதுறாங்க.
பார்க்கல.
நம்ம என்னென்னா ஒரு 20 பேர் 10 பேரோட உட்காந்து ஒரு கதையை விவாதிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சீனை சொல்லி அந்த சீனை கதையோட கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி அப்படி போகும்போது இந்த படம் அப்படியே ஓடிட்டே இருக்கும்.
ஆ.
நம்மளை கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடும். நீங்கள் பழைய படங்கள்லாம் பாருங்கள், எங்கேயாவது என்னடா அப்படி சாவடிக்கிறானேன்னு நமக்கு தோணிருக்க பார்த்தீங்களா? படம் ஓடாமல் இருக்கும். அந்த கருத்தின் காரணமாக நம்ம பார்க்காம போயிருப்போம். பல படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆனால் அந்த திரைக்கதை நேர்த்திங்கிறது அப்படியே இருக்கும் அதில்.
உண்மை.
அந்த மாதிரிலாம் இன்றைக்கி எழுதுகிற ஆட்களே இல்லாமல் போயிட்டாங்க. என்ன காரணம்னா, நானே உட்காந்து தனியாக எழுதுவேன், நானே என்ன ரசிச்சுப்பேன் அப்படிங்கிறது தான்.
நமக்கு என்ன பண்ணாலும் நமக்கு பிடிக்கும். இப்போ நம்ம முகத்தை கண்ணாடியில் 1000 தடவை பார்த்தாலும் நமக்கு பிடிக்கும்.
Okay.
வெளியில் போனால் தான் காரி துப்புவோம், என்னடா இவன் இப்படி இருக்கானே அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி இவங்க மாறிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு படம் நேர்த்தியாக வரும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கு. அதை யூடியூப்பில் பார்க்குறாங்க, கம்ப்யூட்டரில் பார்க்குறாங்க, சின்ன திரையில் பார்க்குறாங்கங்கிறத தாண்டி அந்த திரையில் அப்படி பெருசாக பார்க்கும்போது அவன் அப்படியே அதுக்குள்ளே கனெக்ட் ஆகுறான்.
Okay. Okay. Okay.
So அதனால் வர்ற கூட்டம் தான் இது.
Okay sir. நான் போன வாட்டியே கேட்டிருந்தேன், குட் பேட் அக்லியில வந்துட்டு குண்டூர் காரம்ல நடிச்சிருந்த ஸ்ரீலீலா அவங்கள தான் வந்துட்டு அஜித்துக்கு பேரா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களுமே சொன்னீங்க, அம்மா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு. ஆனா அவங்க வந்து கோட் திரைப்படத்துல ஒரு பாடலுக்கு மட்டும் ஆட கேட்டிருந்தாங்க, பட் ஆனா அவங்க ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா?
ஆமாம், அது நம்ம வலைப்பேச்சில் நம்ம தான் அதை முதல்ல சொன்னோம்.
ம்.
த்ரிஷா ஆடுறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்கள்ட்ட தான் கேட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ அவங்க வந்து விஜய் பெரிய ஹீரோ, பட் எல்லாம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் நம்ம போய் பர்மனெண்ட்டாக நடிக்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து அடுத்தடுத்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து வந்தோம்னா ஒரு 5 வருஷம் நம்ம தாக்கு பிடிக்கலாங்கிற கணக்கெல்லாம் அவங்களுக்கு இருக்கும் போல இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் ஒரு பாட்டுக்கு ஆடினோம்னா வரிசையாக ஒரு 12 பேர் வந்து ஒரு பாட்டு இருக்கு வாங்க, ஒரு பாட்டு இருக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
ஓகே.
அது முழு படத்தில் நடிச்சிட்டோம்னா அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடலாங்கிற மாதிரி அவங்க நினச்சிருப்பாங்க போல இருக்குது.
ம்.
ஸோ அதனால் ஒரு பாட்டுக்கு வேண்டாங்க, பின்னாடி அஜித் சார் படம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நான் அப்படி போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால தான் இல்லை இந்த படத்தில் பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க.
இதுவா? Okay sir. So அஜித்துடைய அரசியல் வரவு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து சொல்ல வந்தா நல்லா இருக்கும், அதிமுகக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அப்படின்னு. அஜித்துடைய முடிவு என்னவா இருக்கும்? வருவாரா?
அஜித்தெல்லாம் வரவே மாட்டாருங்க. அவருடைய குணத்துக்கெல்லாம் அரசியல் செட்டே ஆகாது. அவரால் இங்கே இந்த சினிமா ரசிகர்களையே சமாளிக்க முடியல. இப்போ அரசியல் தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இவங்களாவது ஏதோ கொஞ்சம் பயந்துக்கிட்டு ஓரளவுக்கு ஒரு எல்லையை தாண்டாமல் இருப்பாங்க.
ம்.
அங்கே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக அடிதடி கலவரங்கள், நீங்கள் கட்சிங்கிற ஒரு ஒரு பலம், ஒரு மிருக பலம் வந்து வந்துருச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம்.
இந்த கடையில் போய் மாமூல் கேட்குறவன் பாதி பேரை பாருங்கள், கட்சிக்காரனாக தான் இருப்பான். அப்போது நமக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குது, நமக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம ஒன்றிய செயலாளர் வருவார், நம்ம மாவட்ட செயலாளர் வருவார் அப்படிங்கிற ஒரு பலம் இருக்குல்ல, என்ன வேணாலும் தவறுகளை பண்ண வைக்கும்.
ஓகே.
ஸோ அப்போ அஜித் மாதிரி ஆட்கள் வந்து அதெல்லாம் விரும்பவே மாட்டாங்க. அவர் ரசிகர்களுடைய செயல்பாடுகள் பிடிக்காம தான் மன்றத்தையே கலைச்சார். ஸோ அப்படிப்பட்டவர் எப்படி ஒரு பெரிய கூட்டத்தை தலைமையேற்று நடத்த முடியும்?
கரெக்ட்.
அந்த எண்ணம் வந்து Jayalalithaa அம்மாவுக்கு இருந்துச்சு.
ம். ம்.
அஜித்தை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருந்துச்சு.
ம்.
அவங்க சொல்லியே கேட்காத ஒரே ஆள் அவர் தான். ஏன்னா இப்போ அவங்க சொன்னால் அதை செஞ்சிடணும், அப்படி தான் வந்து அவங்க எப்பவுமே எல்லாரையுமே வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களே வந்து அஜித் வான்னு கூப்பிட்டதாகவும் அவர் வேண்டான்னு மறுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது.
வேண்டாம்.
அது இன்றளவுக்கும் அஜித் மறுக்கலை. ஏன்னா நிறைய பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கு, நிறைய பேர் அதை பேசியிருக்காங்க.
ஓகே.
ஒரு முறை கூட வந்து அவர் தரப்புலேருந்து அவர் மேனேஜர் கூட அது தவறான தகவல், யாரும் பேசாதீங்கன்னெலாம் மறுக்கவே இல்லை.
ஓகே.
அப்போ இப்போ ஜெயக்குமார் கூப்பிட்றதுங்கிறது ஏன் இப்போ இருக்கிற தலைமைக்கு என்னவா அவருக்கு என்ன கஷ்டம் அவருக்கு?
ம். ம்.
காலம் முழுக்க யாருடைய காலையாவது வணங்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அதிமுக காரர்களுக்கு விதிக்கப்பட்டது போல இருக்கு. இப்போ அஜித் வந்தால் குனிஞ்சு வணங்குறதுக்கு இவங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா இவர் உயரத்துக்கு இவர் குனியவே தேவையில்லை, இவர் இப்படி நின்னாலே வந்து அஜித் கைட்டுக்கு.
ம்.
அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு எம்ஜிஆர் வளர்த்த ஒரு இயக்கம், அதுக்கப்புறம் இந்த அம்மா அந்த இயக்கத்தை கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ அப்படி வந்து அப்படி ஹாட் கேக் மாதிரி கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை ஒழுங்காக வச்சுக்க தெரியாமல் எங்கேயோ ஒருத்தர் சினிமாவில் நடிக்கிறவரை நீங்கள் வாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப தற்குறித்தனமான பேச்சு. அதை வந்து ஜெயக்குமார் மாதிரி, நான் ஜெயக்குமார் ரொம்ப ரசிப்பேன், அந்த உரிமையில் நான் சொல்கிறேன். ஏன்னா அவருடைய பேட்டிகள் எல்லாத்தையுமே நான் பார்ப்பேன். ரொம்ப கேஷுவலாக இருப்பார். நாம் ஒரு பெரிய அமைச்சராக இருந்தோம் அப்படிங்கிற திமிரெல்லாம் அவர்கிட்ட எப்பவுமே இருக்காது. ரொம்ப இயல்பாக ஒரு 18 வயசு பையனோட நம்ம ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அவருடைய பேட்டிகள்லாம்.
Okay.
நானே வந்து பலமுறை ஜெயக்குமாரை போய் பார்க்கணும்லாம் நினச்சிருக்கேன்.
Okay. Okay. Okay.
எப்பயாவது டைம் கிடைக்கும்போது ஜெயக்குமாரை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்ப்போமே அப்படின்லாம் தோணும்.
Okay.
ஒரு ஜாலியான ஒரு மனிதருங்கிறதுனால. ஸோ அவர் இப்படி சொல்லும்போது நமக்கு ஒரு எரிச்சல் வருது, ஏன் இப்படி பண்ணுறாரு அவர் அப்படின்னு.
ம். Okay sir. இப்போ வந்து தயாரிப்பாளரா புதுசா அவதாரம் எடுக்கிறாரா டைரக்டர் நெல்சன்? ஏன்னா கவினை வச்சு ஒரு படம் தயாரிக்கிறதா சொல்லப்படுது, உண்மையா?
ஆமாம், அவங்களே அறிவிச்சிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக. நெல்சனே நான் வந்து ஒரு நிறுவனம் துவங்கியிருக்கேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு.
ஓகே.
நிச்சயமாக இது அடுத்த கட்டம் தானே, அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து சினிமாவில் தொழில் தெரியாதவங்க வந்தாங்க தான் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா இங்கே என்ன நடக்குது, ஏது, யாருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எதுவுமே நமக்கு தெரியலன்னா ரொம்ப கஷ்டம், பயங்கரமாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் இந்த ஃபீல்டில் அவர் இத்தனை வருஷமாக இருக்கார், நிறைய அனுபவங்கள் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக பேக்கிங்க்கு ஆட்கள்லாம் இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ தைரியமாக ஒரு கம்பெனி துவங்குவோமே. இப்போ ஸ்டோன் பெஞ்செல்லாம் இருக்குன்னா ஒரு தைரியமாக துவங்கப்பட்ட நிறுவனம் தானே அது.
கண்டிப்பா.
ரொம்ப சாதாரணமாக ஒரு இயக்குனராக வந்தார், ஒரு குறும்பட இயக்குனராக வந்தார், ஒரு படம் பண்ணார், கிட்டாச்சு, இன்னொரு படம் பண்ணார், அப்படியே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். அந்த கம்பெனி வேறு நடிகர்களை வச்சு படம் எடுத்துச்சு. அந்த குரோத் இருக்குல்ல, அது வந்து சினிமாவில் நீங்கள் அனுபவப்பட்டவர்களால் மட்டும்தான் முடியும்.
கரெக்ட்.
ஸோ அதை வந்து நெல்சன் துவங்கியிருக்கிறார், நல்ல துவக்கம் வரட்டும், ஹாப்பி.
Okay sir. Vishal அவர்கள் வந்துட்டு அண்ணாமலையோட பயோபிக்ல நடிக்கிறாரா? அவரை பத்தின படம் எடுக்கிறது உண்மைதானா? ஏன்னா அவர் வந்து 2026ல வந்து கட்சி தொடங்கி உடனே தேர்தலில் நிக்க போறேன்னு வேற அறிவிச்சிருந்தாரு. ஸோ பாஜகவோட இணைறதுக்கான ஒரு வாய்ப்பா இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாரா?
விஷால் அண்மை காலமாக பேசுகிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒருத்தர் அவ்வளோ பேச முடியுமா? ஸோ அதனால் வந்து அவருக்கு நிச்சயமாக ஒரு தேசிய கட்சி அவர் பின்னால் இருக்குங்கிற மாதிரி நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தோம். அது பிஜேபியாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இன்றைக்கி பூனைக்குட்டி வெளியில் வந்த மாதிரி இந்த தகவல் நமக்கு கிடைச்சிது. இதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் துவங்கி போயிட்டுருக்கு.
இன்னொன்று, விஷாலே அண்ணாமலைகிட்டலாம் பேசியிருக்காரு, இது தொடர்பாக எப்படி பண்ணலாம் என்னங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
ஓகே.
அண்ணாமலை லைஃப் ஹிஸ்ட்ரி எடுத்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஹரி படம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஏன்னா கர்நாடகாவில் வந்து கர்நாடகாவின் சிங்கம் தானே சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அவராக வந்து அவருடைய பதவி அதை இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே நடக்கிற சில விஷயங்களை ஜீரணிச்சிக்க முடியாமல் தான் அவர் வெளியில் வரார்.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்ம இதில் இருக்கணும், அதுக்கப்புறம் இதுலேருந்து வெளியில் போய் வேற ஒரு லைஃப், அரசியல்னு அவர் நினைக்கல, வந்துடணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் அரசியல் அவரை கூப்பிடுது. இங்கே வந்து பல தில்லுமுள்ளுகள்லாம் நடக்குது. இப்போ அவர் பேசுகிறதுல பாதி பொய்யா இருக்குது, போல்டாக பேசுகிறாரு, பட் அவ்வளவும் உண்மையாக இருக்கான்னா இல்லை. ஒரு அரசியல்வாதிக்குரிய தகுதியையும் திறமையையும் ரொம்ப குறுகிய காலத்தில் எடுத்துக்கிட்டு அதை நிறைவாக செய்கிறவர் அண்ணாமலை.
ம், ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிஜேபி ஏதோ ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணம் வந்து அண்ணாமலை தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ அப்படி வந்து ஒரு திறமையாக போயிட்டுருக்காரு இந்த பக்கம். ஸோ அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி அவங்க படமாக எடுத்தாங்கன்னா நீங்கள் நிறைய பொய்யெல்லாம் கலக்க வேண்டாம், ஏற்கனவே அங்கே நிறைய இருக்குது, அதை எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்ப இயல்பான ஒரு திரைக்கதையை அவங்க அமைச்சிக்கலாம். அதில் விஷாலுங்கிறவர் ரொம்ப பொருத்தமாக இருப்பார்.
ஓகே.
கிட்டத்தட்ட விஷாலும் அண்ணாமலையும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தானே இருக்காங்க. முகசாயலில் கூட அந்த உயரம், கலரு, முகசாயல், முக்கியமாக மூக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அண்ணாமலையோட ஈஸியாக அவரை பொருத்தலாம். ஸோ அதனால் அது வெற்றி படமாக தோல்வி படமாங்கிறதெல்லாம் தாண்டி ரசிக்கும்படியான ஒரு படமாக இருக்கும்.
Okay sir. அதே மாதிரி விஷாலும் டைரக்டர் முத்தையாவும் மறுபடியும் ஜாயின் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு தகவல். ஏன்னா ஏற்கனவே அவங்களுடைய காம்போல வந்து மருது திரைப்படம் வந்து ஒரு அளவுக்கு நல்லாவே பெயர் வாங்கின ஒரு திரைப்படம். ஸோ மறுபடியும் அவங்க இணையறாங்களா?
சில பேர் சொல்லுவாங்க, என்ன பந்தயம் கட்டுற, நான் வந்து வீணாதான் போவேன் அப்படிம்பாங்க பல பேர். ஸோ அந்த மாதிரி தான் விஷால் போல இருக்குது. இப்போ தான் ஒரு ஹரி படத்தை பார்த்துட்டு முதுகெல்லாம் புண்ணாக்கி ரசிகன் வந்து ஓடுறான், என்னடா இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க இவங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதற்கு இணையான இன்னொரு படத்தில் வந்து விஷால் கமிட் ஆகிறாரு. கொம்பன் முத்தையா படமெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம்னா ஹீரோவை மட்டும் உருவிட்டு வேற ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், பாக்கியெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ம், ம்.
அப்படியே ஹரி ஃபார்முலா தான் அது. ஸோ அப்படியே வந்து இன்னொரு படத்தில் அதெல்லாம் ரொம்ப இப்போ சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், காதர் என்கிற முத்துராமலிங்கம், கொம்பன் முத்தையா இயக்குன படம் தான் நினைக்கிறேன் நான்.
ம், ம்.
என் வாழ்க்கையில் நான் அப்படி ஒரு படத்தை பார்த்ததே கிடையாது. ஸோ அப்படி ஒரு படம் இது. ஸோ அதெல்லாம் பார்த்த பிறகும் விஷால் வந்து வாய்ப்பு கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா கொம்பன் முத்தையா வந்து நிறைய பேர் எடுத்துட்டார், அதெல்லாம் வேறு.
ம்.
இன்றைக்கி கொம்பன் முத்தையாவுக்கு படம் பண்ணுகிறதுக்கு எந்த ஹீரோக்களும் தயாராக இல்லை.
Okay, okay.
So அப்படிப்பட்ட இடத்துல விஷால் வந்து வாய்ப்பு கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும்.
Okay.
மறுபடியும் அந்த காம்பினேஷன் ஒரே மாதிரி தான் வரப்போகுது, எதற்கும் தயாராக இருப்போம், அவ்வளோதானே.
Okay sir. நடிகர் ஜெய் அப்புறம் பிரக்யா அவர்களுடைய ஒரு ஃபோட்டோ, அதாவது தாலியோட ஒரு ஃபோட்டோ, பாஸ்போர்ட்டோட இருக்கிற மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு ஜெய்க்கு. அவர் வந்து என்ன அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு, இப்போ வந்துட்டு பிரக்யாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அது படத்தோட சீனா இல்லை எதுக்காக அந்த பிக்கை வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க?
அது ஒரு சீப்பான பப்ளிசிட்டிங்க. ஒரு படத்துக்கு வந்து நீங்கள் விளம்பரம் பண்ணுறதுக்கு எவ்வளவோ யுக்திகள் இருக்குது. ஒரு பெண்ணையும் ஒரு பையனையும் சம்மந்தப்படுத்தின ஒரு விஷயங்கிறது எதிர்காலத்தில் அந்த பெண்ணுக்கும் அது ஒரு பெரிய இடையூறாக இருக்கும், இவருக்கும் அது பெரிய இடையூறாக இருக்கும். இப்போ நாளைக்கு ஒரு கல்யாணமும் நிஜமாவே ஒரு ஸ்டில் வருதுன்னு வச்சிங்களேன், ஒருத்தனும் நம்ப மாட்டான், அது செய்தியாக கூட போட மாட்டான்.
கண்டிப்பா.
ஜெய்க்கு கல்யாணம்னு நீங்கள் நாளைக்கு ஒரு நியூஸ் அனுப்புறீங்கன்னு வைங்களேன், அது நம்ம எத்தனை சதவீதம் அதை நம்புறது?
உண்மை.
நம்ம நேரடியாக ஜெய்க்கு ஃபோன் பண்ணி இது உங்கள் கல்யாண ஃபோட்டோ தானேங்க, கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க, பேப்பரில் போடணும்னு சொன்னால் தான் அதை அவர் சரின்னு சொல்கிற வரைக்கும் நம்ம காத்திருந்தால் தான் அதை நம்ம நம்பவே முடியும்.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு கட்டம். இந்த பக்கம் அவங்க ஒரு என்னதான் நடிகையாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு திருமண வாழ்க்கை பின்னால் அமையத்தான் போகுது.
உண்மை.
இப்போ நாளைக்கு இப்படி ஒரு ஃபோட்டோவை வெளியிட்டுட்டு அது எப்படின்னு புரியல. அவங்க இதை எப்படி ரொம்ப விளையாட்டாக இதை பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி சீப்பாக பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப. இதே மாதிரி தான் நயன்தாராவுக்கு ஆர்யா தாலி கட்டுற மாதிரி ஒரு ஸ்டில்லை போட்டிருந்தாங்க, ராஜாராணி படத்தினுடைய போஸ்டர்.
ம் ம்.
அப்போ அந்த படம் அப்போ தான் துவங்குறாங்க, யாருக்குமே தெரியாது, வெறும் ஸ்டில்லு தாலி கட்டுற மாதிரி ஒரு போஸ்டர். அப்போ ஆர்யா வந்து பயங்கரமான பிளே பாயாக சுற்றிட்டு இருந்தார். அவருக்கு பேரே வந்து பிக்கப் ட்ராப் நடிகர் தான் அவருக்கு பேரே.
ஓ.
பல பத்திரிகைகளில் ஆர்யான்னு எழுத மாட்டாங்க, பிக்கப் ட்ராப் நடிகர் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு எழுதும்போது மக்களுக்கு புரியும் அவர் ஆர்யா தான் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு இருந்தவர் ஆர்யா. அவருக்கு இப்படி ஒரு ஸ்டில்லோட ஒரு போஸ்டர் வரும்போது பல பேர் அதை நம்புனாங்க, ஓ நயன்தாராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வெறும் விளம்பரம்.
ம்.
ஸோ அது மாதிரி ஜனங்களையும் ஒரு பக்கம் ஏமாற்றி, இவங்களும் ஒரு பக்கம் அவங்களே ஏமாந்து, அது எதுக்கு இந்த.
ஸோ இன்னைக்கு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி Anthanan சார்.
நன்றி. இளையராஜா வைரமுத்து பற்றி கேட்காமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
<laughs>